ஹாய் மக்களே, ஒரு ப்ரோ வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, அண்ணா கருங்காளி அம்மன் ஃபோட்டோ வீட்டில் வச்சு வழிபடலாமான்னு. இன்னைக்கு அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கருங்காளி அம்மனை வீட்டில் வச்சு வழிபடலாமா அது பார்க்கறதுக்கு முன்னாடி காளியை முதல்ல வீட்டில் வச்சு வழிபடலாமா பார்க்கலாம். காளியை வந்து பொதுவாக வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது. நான் சொல்கிறது வந்து குடும்பமாக நம்ம வீட்டில் எப்படி முத்தாரம்மன், மாரியம்மன், பிள்ளையார், முருகர் வச்சு வழிபடுறோமோ அதே மாதிரி நான் சொல்கிறேன். காளியை வந்து வீட்டில் வச்சு வழிபட முடியாது. எதுக்காக பார்த்தீங்கன்னா, காளி வந்து ரொம்ப உக்கிரமான தெய்வம், ரொம்ப ஆக்ரோஷமான தெய்வம். அதனாலேயே காளியை வீட்டில் வச்சு வழிபட முடியாது. அதுக்காக மட்டுமா கேட்டிங்கன்னா அதுக்காக மட்டும் இல்லை, காளி சாமிக்கு வழிபடுற முறைகளும் வேறு. நார்மலாக விளக்கு பொருத்தணும், ஒரு தீவாரணம் காமிச்சோம், சூடம் கொளுத்தணும், அந்த மாதிரிலாம் கிடையாது. காளி தெய்வத்துக்கான படையல், பொங்கல், எலுமிச்சை பலின்னு கொடுக்க வேண்டியிருக்கும். அந்தந்த முறையாக அந்தந்த இது பண்ணணும். அதனால தான் காளி தெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்கிறோம். அப்போ கருங்காளி அம்மனை வழிபடலாமான்னு கேட்டிங்கன்னா, காளியிலே ரொம்ப உக்கிரமான தெய்வம், ரொம்ப ஆக்ரோஷமான தெய்வம் கருங்காலின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கருங்காளி அம்மனை கண்டிப்பாக வீட்டில் வச்சு வழிபடவே கூடாது. சில பேர் கேட்காங்க, சிலையாக வழிபடலாமான்னு வேற கேட்காங்க. ஃபோட்டோவில் கூட வழிபட்டுடலாம், ஆனால் சிலையாக வந்து நிச்சயம் வழிபட முடியாது. ஏன்னா சிலையாக வழிபடும் போது சாமியோட ஆக்ரோஷமும் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப உக்கிரமாகவும் இருக்கும். அதனால வழிபட முடியாது. எதுக்காக வழிபட வேண்டாம் நான் சொல்கிறேன்னா, சாமிக்கு முறையாக படையல் வைக்கணும். படையல்னா என்ன படையல் கேட்டிங்கன்னா, பொங்கல் சோறு அதை வைக்கணும். பிறகு சாமிக்கு வந்து எலுமிச்சை மாலையை போடணும். டெய்லி பண்ணணும். டெய்லி பண்ண முடியாதவங்க வாரத்துக்கு ஒரு திருப்பாச்சும் பண்ணணும். அப்படி வாரத்துக்கு ஒரு பண்ண முடியாதவங்க அமாவாசை பௌர்ணமி காலங்களில் கண்டிப்பாக பண்ணணும். அப்படி பண்ணாதான் குடும்ப வாழ்க்கை கரெக்டாகும், தொழில் ஓரளவுக்கு நல்லாகும். இல்லைன்னா தொழிலையும் குடும்ப வாழ்க்கையிலும் பெரிய பாதிப்படையும். அதுக்காக தான் பொதுவாக காளி தெய்வத்தை வீட்டை வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம நார்மலாக வீட்டில் சாமியை வழிபட எப்படி வழிபடுவோம்? ஒரு தீவாரணம் காட்டுவோம், பத்தி பொருத்துவோம், சாமிக்கு வீட்டில் வைக்க நெய்வேத்தியம், சக்கரை பொங்கல் அந்த மாதிரி வச்சு முடிச்சிருவோம். ஆனால் காளி தெய்வத்தை அப்படி வைக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ள பலி, அவங்களுக்குள்ள சாப்பாடு, அவங்களுக்கு இது கொடுத்தாதான் அந்த வழிபாடு கரெக்டாக. இல்லைன்னா குடும்ப வாழ்க்கையே பிரச்சனையாகும். நான் சொன்னோம்ல, டெய்லி எலுமிச்சம்பழம் மாலை போடணும், சாமிக்கு அந்த சில நாட்களில் பொங்கல் சோறு வச்சு கும்பிடணும். அப்படி கும்பிட முடியாதவங்க கண்டிப்பாக டெய்லி எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி அதை குங்குமத்தை தேய்ச்சி சாமி முன்னாடி வச்சு மறுநாள் எடுத்து வெளியே போகணும். அது டெய்லி கண்டிப்பாக பண்ணணும். இதனால தான் சொல்கிறேன், காளி தெய்வத்தை வந்து வீட்டில் வச்சு வழிபட முடியாது. அது வந்து குடும்பத்துக்கு ரொம்ப பாதிப்படையும். கரெக்டாக முறையான பண்ணால் ஒரு பிரச்சனையும் இல்லை, தொழில் நல்லா நடக்கும், நமக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க. நம்ம தவறாக பண்ணும்போது நமக்கே பாதிப்படையும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதனால ப்ரோ, வீட்டிலே காளி தெய்வத்தை வச்சு வழிபட வேண்டாம். தசரா டைமில் நீங்கள் 10 நாள் வழிபடுறீங்களா, அதை வழிபட்ட பிறகு ஃபோட்டோ எடுத்து வச்சுருங்க. அம்மனா நீங்கள் எந்த அம்மன் படத்தை வேணால் வச்சு வழிபடலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. காளி தெய்வத்தை வழிபட வேண்டாம். அதே போல் பொதுவாக ஆக்ரோஷமாக இருக்கிற தெய்வம், இந்த வேட்டைக்கு போகிற தெய்வம், அந்த நடனம் ஆடுற மாதிரி தெய்வம், அந்த மாதிரி தெய்வம்லாம் வீட்டை வச்சு வழிபடக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் காளி தெய்வத்தை வழிபட வேண்டாம். இது மீறி நீ காளி தெய்வத்தை வழிபடணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள அப்பா அம்மாட்ட பெரியவங்ககிட்ட கேட்டு வழிபடுங்க. ஆனால் என்னோட கருத்து, காளி தெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபட வேண்டாம். இது போல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் மக்களே.